வணக்கம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குரிய இலங்கையை பற்றிய முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் இப்பொழுது கொதிநிலை அடைந்திருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். வருகின்ற இருபத்தோராம் தேதி செப்டம்பர் இருபத்தொன்று ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற உள்ளது என்பது அனைவரும் அறிந்த விடயம். அந்த வேளையில் இந்த தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்துதல் நேற்று, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆரம்பித்தது. இந்த இரண்டு நாட்களுக்குள் பதினைந்து பேர் கட்டணத்தை செலுத்தி இருக்கின்றார்கள். எனவே தேர்தலில் போட்டியிடுகின்ற முடிவிலே இந்த பதினைந்து பேர் இருக்கின்றார்கள். யார் அந்த பதினைந்து பேர்? மிக முக்கியமான எதிர்பார்க்கப்பட்ட அத்தனை பேரும் கட்டுப்பணம் செலுத்தி விட்டார்களா என்று நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. தமிழ் பொது வேட்பாளர் பற்றி பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னமும் அந்த தமிழ் பொது வேட்பாளரின் கட்டுப்பணம் செலுத்துவது பற்றிய விடயங்கள் இன்னும் வெளியாகவில்லை என்ற விடயத்தையும் இப்போது நாங்கள் உங்களுக்கு சொல்லி வைக்க வேண்டும். அதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முதல் தடவையாக தான் தேர்தலில் போட்டியிடுகின்ற முடிவை உத்தியோகபூர்வமாக தன்னுடைய வாயினால் அறிவித்திருக்கிறார். இதுவரை காலமும் அவரை சார்ந்திருந்தவர்கள், அவரை சுற்றி இருந்தவர்கள், இல்லாவிட்டால் அவருக்கு எதிரானவர்கள் மட்டுமே தெரிவித்துக் கொண்டிருக்க, இப்போது முதல் தடவையாக அவர் தானே குறிப்பிட்டிருக்கின்றார் தான் தேர்தலில் போட்டியிடுவது பற்றி. அதே வேளையிலே நேற்றைய தினம், அதாவது இருபத்தி ஆறாம் தேதி, நான் உங்களுக்கான செய்தி நேரலையை தந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பாக கட்டுப்பணம் செலுத்தி இருக்கிறது என்று குறிப்பிட்ட அந்த இரவிலே அவர் ஆஸ்க் ரணில் என்ற ஒரு ஒரு போரம் ஒன்று, ஒரு இணையம் மூலமான நேரலை ஒன்றிலே கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கின்றார். பல்வேறுபட்டோரும் கேட்டு கேள்வி. ஆனால் இது ஓரளவுக்கு மென்மையான கேள்விகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கேள்விகளாக தெரிகின்றன. தன் மீதான சில விமர்சனங்களுக்கும் அவர் பதில் வழங்கியிருக்கின்றார். எனவே இந்த ஜனாதிபதி தேர்தல் நிலவரம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிட எடுத்த முடிவு போன்ற விடயங்களை பற்றியும், அவருக்கு எதிரானவர்கள் இப்போது போட்டியிடக்கூடியவர்கள் யார் யார் போன்ற விவரங்களையும் இந்த செய்திகளை பார்க்கலாம். இதேவேளையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் பயணித்த வாகனம் ஒன்று இன்றைய நாளில் விபத்துக்குள்ளாகி இருந்தது. ஆனால் பெரிய அளவில் சேதம் எதுவும் இல்லை, அவர் பாதுகாப்பாக இருக்கிறார் என்ற செய்தியும் உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை மனோ கணேசன் தன்னுடைய கூட்டணியோடு, தமிழ் முற்போக்கு கூட்டணியோடு இம்முறை மாறுபட்ட முடிவு ஒன்றை எடுப்பாரா? வழமையாக அவர் சஜித் பிரேமதாச பக்கம் பொதுவாக இருப்பது வழக்கம். ஆனால் இம்முறை ஒரு மாறுபட்ட முடிவு ஒன்றை எடுக்கப் போகிறாரா என்ற கேள்வி வருகின்ற இரண்டாம் தேதி இடம்பெறுகின்ற கூட்டம் ஒன்றின் மூலமாக தீர்மானிக்கப்படும் என்ற விடயத்தில் அவரது கட்சி அறிக்கை விட்டதை பற்றி குறிப்பிட்டது. இன்று அவரே எனக்கு ஒரு பதில் ஒன்றை அனுப்பியிருக்கின்றார். அதை பற்றியும் உங்களிடம் சொல்ல வேண்டும். விவரங்களாக பார்க்கலாம். சமூக வலைத்தளங்களில் அண்மை காலமாக பேசப்பட்ட ஒரு விடயம் இந்த கஞ்சா போலீஸ். போலீசாருக்கு பலவிதமான பெயர்கள் இருக்கலாம். ஆனால் கஞ்சா போலீஸ் என்ற பெயர் கொஞ்சம் கேட்கும் போது கொஞ்சம் சங்கடமாகவும் இருக்கிறது, எங்களை சிரமப்படுத்துகின்ற ஒரு பெயராக இருந்தாலும் கூட அந்த போலீஸ்காரர் குறிப்பாக போதை பொருள் பொதி ஒன்றை வாகன சோதனையின் போது தானே வைத்து அகப்பட்டு கொண்ட சமூக வலைத்தளம் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட அந்த போலீசாருக்கு நடந்த விடயம் என்ன என்ற கேள்வி எங்கள் எல்லோர் மத்தியிலும் இருக்கலாம். இப்போது அவர் தண்டனை வழங்கப்பட்டு பணி நீக்கம் செய்யப்படுகின்றார், இல்லாவிட்டால் பணி நிறுத்தம் செய்யப்படுகின்றார். இடைக்கால பணி நீக்கம் அவருக்கு வழங்கப்படுகின்றது. அவர்தான் இன்றைய நாளில் இந்த புகைப்படத்தில் காண்பிக்கப்பட்டிருக்கின்ற ஒருவர். அவரது பெயர் விவரங்களும் இப்பொழுது வெளியிடப்பட்டிருப்பதன் காரணமாக அந்த விடயத்தை போலீசார் எடுத்திருக்கின்ற நடவடிக்கை, இனி எடுக்கப் போகின்ற விசாரணைகள் போன்ற விவரங்களை கொண்டு வரப்போகிறேன். ஆனால் இதையெல்லாம் தாண்டி என்று பிரதானமாக உலகெங்கும் வாழும் தமிழர்களால் அவதானிக்கப்படுகின்ற ஒரு விதமான ஐயத்தோடும் ஒரு விதமான அதிருப்தியோடும் பார்க்கப்படுகின்ற விடயம் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் விதித்திருக்கின்ற தடை நீட்டிப்பு. இதை பற்றிய செய்தியோடு தான் இன்று விவரமான செய்திகளை ஆரம்பிக்க போறேன். ஐரோப்பிய ஒன்றியம் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு மேலும் ஆறு மாதங்களுக்கு தடையை நீடித்திருக்கிறது என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது.
பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டம் என்ற அடிப்படையில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பொது நிலைப்பாடு ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த பொது நிலைப்பாட்டின் அடிப்படையில் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கின்ற, பயங்கரவாதத்தை பெருமைப்படுத்துகின்ற, தீவிரவாதத்தை மேற்கொள்கின்ற நபர்கள், குழுக்கள் மற்றும் நிறுவனங்களின் பட்டியல் ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பிக்கப்படுவது வழக்கம். இந்த புதுப்பித்தலை நேற்றைய நாள் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி ஐரோப்பிய ஒன்றியம் மீண்டும் புதுப்பித்திருந்தது. இந்த பட்டியலில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்ந்தும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் பட்டியலில் இருக்கும் என்று சொல்லி இப்பொழுது அறிவிக்கப்பட்டுகிறது. எனவே இந்த ஐரோப்பிய நாடுகளில் உள்ள பொருளாதார வழக்க வளங்களை முடக்குவதற்கும், இதே போல இதற்கு ஆதரவாக நிதி சேகரிப்போர் மற்றும் செயற்படுவோர் ஆகியோரை பகிரங்கமாக கட்டுப்படுத்துவதற்கும், சமூக வலைத்தளங்கள் மற்றும் பொது இடங்களில் இது பற்றிய அறிக்கைகளை வெளியிடுவோரையும் கட்டுப்படுத்துவதற்கு இந்த விடயம் உதவியாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. எனவே இந்த குறிப்பிட்ட தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் நிறுவனங்களுக்கு பொருளாதார நிதி ஆதாரங்களை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளமையும் முக்கியமானது. இது பற்றி இப்பொழுது பல அதிருப்திகளை புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் பல எழுப்பி இருப்பது முக்கியமானது. ஆனால் அந்தந்த அமைப்புகள் இப்பொழுது உத்தியோகபூர்வமாக இதை சட்ட ரீதியாக அணுக வேண்டும். அதை வேளையிலே வழமையாக ஒரு வருட காலம் நீட்டிக்கப்படுகின்ற இந்த தடை இம்முறை ஆறு மாத காலம் மட்டும் நீட்டிக்கப்பட்டிருப்பது ஒரு விதமான நம்பிக்கையை கொடுத்திருப்பது உண்மையான விடயம். இதேவேளையிலே நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார் என்ற விடயத்தை சொல்லுகிறது. இப்போது ரணில் விக்ரமசிங்க தான் போட்டியிடுகின்ற முடிவை அறிவிக்க முதல், அதற்கு முதல் கட்டுப்பணம் செலுத்துவதற்கு முதல் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றது. அவசர பேச்சுவார்த்தை, ரகசிய பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றது. அந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் தான் கட்டுப்பணம் செலுத்துவதற்கான முடிவெடுக்கப்பட்டது பற்றி நான் உங்களுக்கு செய்திகளிலே சொல்கிறேன். இந்த பேச்சுவார்த்தை இடம்பெறும் முதலில் நாமல் ராஜபக்ச கடும் வசவு வார்த்தைகளால், கடுமையான விமர்சனங்களால் ரணில் விக்ரமசிங்கவை விமர்சித்திருந்தார். அதிலே முக்கியமாக தங்களுடைய கட்சியை பிளவுபடுத்தியது ரணில் விக்ரமசிங்க என்று குறிப்பிட்டவர் இன்னொரு விடயத்தையும் போட்டுடைத்திருக்கிறார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை பிளவுபடுத்தியதைப் போல தங்களுடைய கட்சியையும் ரணில் விக்ரமசிங்க பிளவுபடுத்தினார் என்று குறிப்பிடுகின்றார். இதன் மூலமாக இப்பொழுது சிங்கள ஊடகங்களில் ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது. அப்படியாக இருந்தால் விடுதலை புலிகளின் யுத்தத்தினை ராஜபக்ச சகோதரர்கள் வெற்றி கொள்ளவில்லையா? ரணில் விக்ரமசிங்க நல்லாட்சி கால அரசாங்கம் மற்றும் இதர முக்கியமான விடயங்கள் என்று வரும்போது ரணில் விக்ரமசிங்கவை விடுதலை புலிகளை பிளவுபடுத்தியது என்று சொல்லி அடையாளம் காட்டியிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. இதன் அடிப்படையில் விடுதலை புலிகள் இயக்கத்தின் முதலாவது தோல்விக்கு வித்திட்டவர் அவர்தானா என்ற கேள்விகளை இப்பொழுது எழுப்பியிருக்கிறார் எழுப்பியிருக்கிறார்கள் பல்வேறு ஊடகத்தினர். நாமல் ராஜபக்ச முதிர்ச்சியற்ற கருத்துக்களை தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிறார் என்று சொல்லப்படுகின்ற விடயங்களில் இதுவும் ஒன்றாக இப்போது மாறியிருப்பது முக்கியமானது. இதேவேளையிலே சஜித் பிரேமதாச இப்போது பிரசாரங்களை ஆரம்பிக்க போறார். அனுரகுமார திசாநாயக்க தீவிரமாக தன்னுடைய பிரசாரங்களை கொண்டு ஆரம்பித்து விட்டார். இந்த கேள்விகள் ஒரு பக்கம் இருக்கு. அந்த பதினைந்து பேர் யார் என்று பார்ப்பதற்கிடையில் இந்த கஞ்சா போலீஸ் விவகாரம் தான் மிக முக்கியமான ஒன்று. கஞ்சா போலீஸ் என்று சொன்ன உடனே அந்த சமூக வலைத்தளங்களில் பரவிய காணொலி, நான் உங்களுக்கு அதை தமிழ் படத்தையும் வழங்கியிருந்தேன். அந்த காணொலியை பல பேர் பார்த்திருக்கிறீர்கள், பகிர்ந்திருக்கிறீர்கள். அதை ஆவணப்படுத்துவதற்கான, காண்பிப்பதற்கான முக்கியமான நோக்கம் இப்படியான சிக்கல்கள் வீதி சோதனைகளின் போது, வாகன சோதனைகளின் போது நீங்களும் அகப்பட்டு விடக்கூடாது என்ற விழிப்புணர்வை கொண்டு வருவதற்காக தான்.
வீதியிலே வருகின்ற போது இந்த வாகனங்களை சோதனையிடுகிறோம், வீதி சோதனையில் ஈடுபடுகிறோம் என்ற அடிப்படையில் மனித அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டு விடக்கூடாது, உங்களுக்காக இருக்கின்ற உரிமைகளை பற்றி நீங்கள் அவதானிக்க வேண்டும் என்ற விடயங்களுக்காகத்தான் அந்த காணொலியை தந்திருந்தேன். அந்த வீதி சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்ட போலீசாரில் ஒரு சிலர் இளைஞர் குழு ஒன்றிடம் சர்ச்சையில் ஈடுபட்டிருந்தார்கள். குறிப்பாக அந்த போலீஸ் அதிகாரிகளில் சிலரில் ஒருவர் கொள்ளுப்பட்டிய போலீஸ் நிலையத்தின் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர், அவர்தான் பணி நீக்கம் செய்யப்படுகிறார். அவரது பெயர் தவராசா சுதர்சன் என்று சொல்லி பெயரிடப்படுகிறது. எனவே அந்த ஒட்டுமொத்த குழுவினருக்கு தண்டனை வழங்காமல் வாகனத்தில் ஏறி இந்த பொதியை வைத்திருந்தார், இல்லாவிட்டால் பொதியை இளைஞர்கள் வைத்ததாக குறிப்பிட்டார் என்ற அடிப்படையில் இவருக்கு இப்பொழுது தண்டனை வழங்கப்பட்டிருப்பதாக தெரிந்தாலும் கொள்ளுப்பட்டி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இது பற்றி தெரிவிக்கும் போது கஞ்சா பொதியை போலீசாருக்கு கையடிக்காத குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இவர் பணி நீக்கம் செய்யப்படுகின்றார் என்று இப்போது அறிவிக்கப்படுகிறது. தன்னுடைய கடமையிலிருந்து அவர் தவறி இருக்கிறார். குறிப்பாக அந்த வாகனத்திலே கஞ்சா இருப்பதாக அதில் பயணித்த இளைஞர்கள் மீது அவர் குற்றம் சுமத்துவதாக இருந்தால் அதில் கைப்பற்றப்பட்ட அந்த பொதியை போலீசாரிடம் கையெடுத்திருக்க வேண்டும். அவ்வாறு கையளிக்காத காரணமாக தான் இவருக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டிருப்பதாக சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு அந்த போலீசார் தெரிவித்திருக்கின்றார். சமூக வலைத்தளங்களிலும் அதுபோல வெளியிடப்பட்ட அந்த காணொலியில் இளைஞர்கள் குற்றம் சுமத்துவதைப் போல இவர்தான் தன்னுடைய கையில் இருந்த பொதியை அந்த வாகனத்துக்குள் வைத்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அது பற்றிய தண்டனையாக இது இல்லாமல் மாறாக போலீசாரிடம் இதை கையடிக்காதன் காரணமாக வழங்கப்பட்ட தண்டனை என்ற அடிப்படையில் இப்பொழுது கொள்ளுப்பட்டி போலீசாரினால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படும். அதே வேளையில் சமூக வலைதளங்களில் குறிப்பாக இந்த தமிழ் போலீசார் என்ற அடிப்படையில் இவர் மட்டும் குறிவைக்கப்பட்டு இவர் மட்டும் பலிக்கடாக்கப்பட்டிருப்பதாக விமர்சனங்கள் எழுந்திருப்பது முக்கியமானது. இது பற்றிய தொடர்ச்சியான விவரங்கள் வெளிவரும் வரை, இந்த விசாரணைகள் முடிவடையும் வரை காத்திருக்கிறேன். நீதிமன்றத்தில் இவர் முன்னிறுத்தப்படுவாரா? இப்படியான கேள்விகளை நான் பார்த்திருக்கிறேன். இதுவேளை இன்றைய நாளில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் எம்பி பயணித்த வாகனம் விபத்துக்குள்ளாகி இருந்தது. ஆனால் அவர் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் மீண்டும் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்திருந்தார் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. அவரோடு பேசிய வேளையில் அவர் பாதுகாப்பாக இருக்கிறார். அந்த விபத்து தற்செயலாக இடம்பெற்ற விபத்து. கிளிநொச்சி பகுதியில் ஏ நைன் பாதையிலே இந்த விபத்து உருவாகி இருந்தது. அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ள வேறொரு வாகனம் ஒன்றிலே இந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. அதுபோல அவருக்கும் காயங்கள் எதுவும் இல்லை என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. ஆஹ் இந்த விடயம் ஒரு பக்கம் இருக்க, இந்த வவுனியா பயங்கரவாத பிரிவினர் வெடுக்கு நாரிமலை பூசகரை அண்மையில் விசாரணைக்கு அழைத்திருந்தது பற்றி ஒரு செய்தி வெளியாக இருந்தது. நேற்றைய நாளில் இந்த விசாரணைக்கு அவர்கள் அழைத்திருக்கின்றனர். குறிப்பாக அண்மையில் இந்த வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் பூசைகள் பொங்கல் இடம்பெற முற்பட்ட வேளையில் அதை போலீசார் தடுத்து நிறுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து இந்த வவுனியாவில் அமைந்துள்ள பயங்கரவாத புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு கிராம சேவையாளர் ஊடாக பூசகர் மதிமுகராசாவுக்கு பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் அலுவலகத்துக்கு வருமாறு அழைப்பு விடுத்ததை அடுத்து அவர் அங்கே சென்றிருந்தார். அங்கு விசாரணைகள் இடம்பெற்ற போது வெடுக்குநாரை ஆலயம் தொடர்பான பல்வேறு விடயங்களும் அவரிடம் கேட்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கடந்த சிவராத்திரி தினத்தில் வெடுக்குநாரை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் பூஜை வழிபாட்டின் போது போலீசாருக்கு பொதுமக்களுக்கும் இடையில் பல்வேறு சர்ச்சைகள் ஏற்பட்ட நிலையில் இவர் கைது செய்யப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். பின்னர் விடுவிக்கப்பட்டிருந்தார். நீதிமன்றத்தில் இந்த விடயம் இப்போது இருந்தது. ஆனால் இப்போது அவர் விடுவிக்கப்படுகின்றார் என்ற விடயம் மிக முக்கியமான ஒன்று.
இதேவேளை இப்போது இன்னும் ஒரு விடயம், இந்த நாளில் இந்த பதினைந்து பேர் தங்களுடைய கட்டுப்பணத்தை செலுத்தி இருக்கின்ற விடயம். யார் அந்த பதினைந்து பேர் என்ற ஆர்வம் எல்லோருக்கும் இருக்கும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா சார்பாக நேற்று நாளில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. அதுபோல எஸ் பி லியனகே மற்றும் ஓஷல ஹெரத் போன்றோரும் தங்களுடைய கட்டுப்பணங்களை செலுத்தியிருந்தார்கள். இப்போது இருக்கின்ற ஏனைய பதினைந்து பேர் யார் என்று பார்ப்பதற்கிடையில் இன்று காலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய வேட்புமனு தாக்கலை பற்றி அறிவித்தார். தானும் தேர்தலில் போட்டியிடப் போகின்றேன் என்று குறிப்பிட்டிருந்தார். நேற்று மும்மொழிகளிலும் ஆஸ்க் ரணில் என்ற போரம் மூலமாக ஒரு கேள்வி எழுந்திருந்தது. இந்த இந்த கேள்வி பதிலுக்காக பதிலளித்திருந்தார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. ஆனால் அவர் பார்க்கின்ற நெட்ஃபிளிக்ஸ், அவருக்கு பிடித்த விளையாட்டு, அவர் கிரிக்கெட்டில் ஆர்வம் காட்டுகிறாரா என்று கொஞ்சம் மெதுவாக அடியும் விழாமல் அதை விட அனைத்தும் செல்லும்படியான கேள்விகள் தான் அவரிடம் கேட்கப்பட்டதாக நான் அவதானித்தேன். ஆனால் ஒரு சில முக்கியமான விடயங்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக வரிகள் இப்போதைக்கு குறைக்கப்படாது, அந்த வரிகள் குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இப்போது இல்லை. குறிப்பாக நாங்கள் முன்பு இருந்த பொருளாதார நிலையின் மட்டத்தை கூட இப்போது எட்டவில்லை. எனவே அந்த பொருளாதார மட்டம் எப்போது எட்டப்படுமோ அப்போது வரிகள் குறைக்கப்படும், ஆனால் வெகு தொலைவில் அது இல்லை என்று குறிப்பிடுகின்றார். இதுபோல திருகோணமலை துறைமுகம் இந்தியாவுக்கு வழங்கப்படுவது பற்றி ஏன் அதை இலங்கையிலே அபிவிருத்தி செய்யப்பட முடியாது என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்ன முக்கியமான விடயமாக, திருகோணமலை துறைமுகம் என்பது வளங்கள் நிறைந்தது. தென்னிந்தியாவிலே ஆந்திர பிரதேசமோ இல்லாவிட்டால் தெலுங்கானாவோ இல்லாவிட்டால் தமிழ்நாட்டிலோ பெரிய அளவு இயற்கை துறைமுகங்கள் கிடையாது. எனவே துறைமுக வசதியை இலங்கை கொண்டிருப்பதன் காரணமாக அந்த துறைமுகத்தை பயன்படுத்தி எங்களுக்கு அடையக்கூடிய அபிவிருத்தி எல்லாம் அடைந்து கொள்ள வேண்டும். திருகோணமலை துறைமுகத்தை இந்தியாவுக்கு தாரை வார்ப்பது அல்ல, மாறாக இந்தியாவிடம் நாங்கள் வழங்கி இருக்கின்ற அந்த விடயங்கள் தொடர்பாக அவதானித்த போது இதன் மூலமாக தனியே திருகோணமலைக்கு மட்டுமல்ல, கிழக்கு மாகாணத்துக்கு மட்டுமல்ல, முழு இலங்கைக்குமே அதிகமான அபிவிருத்தியை பெற்றுக்கொள்ளக்கூடிய நடைமுறைகள் இருக்கும் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். இதனால் தான் திருகோணமலை துறைமுகம் என்பது மிக கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்தது எங்களது நாட்டின் அபிவிருத்திக்கு என்று சொல்லி அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். இதுபோல வடக்கு கிழக்கு இளைஞர்களுக்கு அவர் சொல்கிற விடயங்களை பற்றி சொல்லும்போது வடக்கு கிழக்கு ஆகியவற்றில் புதிய வடக்கு, புதிய கிழக்கு, புதிய அனுராதபுரம் ஆகியன உருவாக்கப்படும். இதன் மூலமாக எதிர்காலத்துக்கான இளைஞர்களுக்கான நம்பிக்கை வழங்கப்படும் என்று குறிப்பிடுகிறார். நாட்டிலிருந்து மூளைசாலிகளின் வெளியேற்றம், படித்த பட்டதாரிகளின் வெளியேற்றம் பற்றி கேட்கப்பட்ட வேளையில் நாடு அபிவிருத்தியை நோக்கி செல்கிறது. அவ்வாறு வெளியேறுவோரை தங்களால் தடுத்து நிறுத்த முடியாது. மாறாக அவ்வாறு வெளியூருக்கு வெளியேறுவோருக்கு பதிலாக இன்னும் திறமையானவர்களை இலங்கையிலே உருவாக்கக்கூடிய வழிமுறைகள், அவர்களுக்கான பயிற்சிகளை வழங்கக்கூடிய நடைமுறைகள் ஆகியன இங்கே இலங்கையிலே உருவாக்கி வெளியேறி சென்றவர்களும் இன்னும் வெளியேற காத்து கொண்டிருப்போரையும் இலங்கையிலேயே தொடர்ந்து தக்க வைப்பதோடு வெளியே இருந்து வெளிநாட்டைச் சேர்ந்த பல பேர் இலங்கைக்கு வந்து தங்களுடைய வாய்ப்புகள் ஏற்படுத்தக்கூடிய வழிவகைகளையும் எதிர்காலத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிடுவது மிக முக்கியமான ஒன்று. இதே போல அதிலே ஆஹ் இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வு விடயங்கள் பற்றி கேட்கப்படவில்லை, தேர்தலை பற்றிய விடயங்களை கேட்கப்படவில்லை. அதேபோல அண்மை காலமாக இந்த இப்போது செய்யப்பட்டு வரும் அபிவிருத்திகள், அதுபோல காணி உறுதிகள் வழங்கப்படுவது போன்ற அரசியல் விடயங்களை பற்றி கேட்கப்பட்ட போது இல்லை, முன்பு இருந்த யாரும் செய்யாத சில விடயங்களை தான் செய்ய இப்பொழுது முனைந்ததாகவும் தன்னால் முடிந்தது ஏன் மற்றவர்களால் முடியவில்லை என்று அவர் கேள்வி எழுப்பியதை பற்றியும் சொல்லியிருந்தார். அதுபோல பல்வேறுபட்டோரும் இந்த அரசியல் நடவடிக்கைகளை பற்றி இப்பொழுது விமர்சிக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் யாரும் முன்பு அவர்களுக்கான வாய்ப்பு வழங்கப்பட்ட வேளையில் ஏன் அவர்களாக முன்வந்து இந்த பதவியை எடுத்துக்கொள்ளவில்லை, தான் பிரதமர் பதவியை கேட்டு பெறவில்லை, மாறாக தனக்கு கொடுக்கப்பட்டது என்ற விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்.
இன்று காலியில வைத்து முதல் தடவையாக தான் தேர்தலில் போட்டியிடுவது பற்றிய அறிவித்தலை அவர் கொடுத்திருந்தார். கட்டுப்பணம் நேற்றைய நாள் செலுத்தப்பட்டது. இதையடுத்து இதுவரைக்கும் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்ற பதினைந்து பேர் இதிலே இவர்கள் போட்டியிடலாம். தங்களது விண்ணப்பங்களை வருகின்ற பதினைந்தாம் தேதி காலையிலிருந்து நண்பகல் வரையான நேரத்தில் இவர்கள் தாக்கல் செய்யலாம். எனவே முதலில் கட்டுப்பணம் செலுத்தப்படுவது முக்கியம். அந்த கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்ற பதினைந்து பேரில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அதுபோல சஜித் பிரேமதாச, இவர் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக, தேசிய மக்கள் கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக் ஆகியோர் நிச்சயமாக பிரதான வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இப்போது போட்டியிடுவதில்லை என்று சொன்னாலும் அவர் சொல்கின்றார், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கம் சஜித் பிரேமதாசவும் ஒரே குட்டையில் ஊறியவர்கள், இதனால் விஜயதாச ராஜபக்சவுக்கு தான் ஆதரவு அளிக்கப் போவதாக விஜயதாச ராஜபக்ச கட்டுப்பணம் செலுத்தியிருந்தார். நேற்றைய நாளில் அணிநிவ நிஹ்மகால் பெரமுன என்ற கட்சியின் சார்பாக ஓஷல ஹேரத் கட்டுப்பணம் செலுத்தியிருந்தார். அதுபோல எஸ் பி லியனகே, இவர் ஒரு தொழிலதிபர், இவரும் நேற்றைய நாளில் இலங்கை தொழிலாளர் கட்சி சார்பாக கட்டுப்பணம் செலுத்தியிருந்தார். முன்னாள் பிரதி அமைச்சரான சரத் கீர்த்திரத்ன, இவர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டவர், அவரும் நேற்று கட்டுப்பணம் செலுத்தியிருந்தார். இதையடுத்து இப்போது தொழில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவரான ஜனக ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் ரோஷான் ரணசிங்க, மிகிந்தலை ரஜமகா விகாரையின் தம்மரத்ன தேரர் ஆகியோரும் கள களமிறங்க விருப்பத்தை தெரிவித்து தங்களுடைய கட்டுப்பணங்களை செலுத்தி இருக்கின்றார்கள். பத்தரமுல்லை சீரத்ன தேரோ திங்கட்கிழமை செலுத்த இருப்பதாக சொல்லியிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாஸ் ஆகியோர் தவிர விஜயதாச ராஜபக்ச மற்றும் முன்னாள் ராணுவ தளபதியான ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா, மௌபிம ஜனதா கட்சியின் தலைவரான தொழிலதிபர் திலித் ஜெயவீர் ஆகியோரும் செலுத்த இருக்கின்றார்கள். தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா சார்பாகவும் இந்த நாளில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதுவரைக்கும் அவர்தான் இதை செலுத்த அனுமதித்தாரா என்ற விடயம் இதுவரை வெளியாகவில்லை. அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு இது உறுதிப்படுத்தப்படும். முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவின் பேரன் ஒருவரும் இம்முறை தேர்தலில் போட்டியிடுவதாக கட்டுப்பணம் செலுத்தி இருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அதுபோல ஐக்கிய சோசியலிச கட்சியின் சார்பாக கடந்த வருடம் போட்டியிட கடந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட சிறிதுங்க ஜெயசூரியவும் இம்முறை போட்டியிட இருக்கின்றார். எனவே இந்த பட்டியல் இன்னும் நீளும் என்று சொல்லி கருதப்படுகிறது. இப்போதைக்கு பதினைந்து பேர் அவ்வளவுதான். இன்னும் தொடர்ந்து போட்டியிட விருப்பம் தெரிவிப்போர் மற்றும் இதர நண்பர்கள் யார் யார், இதர நபர்கள் யார் யார் என்பதை நாங்கள் தொடர்ந்து அவதானித்திருப்போம். இதேவேளை சஜித் பிரேமதாச எப்போது இந்த பிரசாரத்தை ஆரம்பிக்க போறார் என்ற கேள்வி பல பேரால் கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வியாக இருக்க, தன்னுடைய பிரசார நடவடிக்கைகளை அவர் ஆரம்பிக்க போவதாக சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக அவரது பிரசார முகாமையாளராக லக்ஷ்மண் பொன்சேகாவுக்கு பதிலாக புதிய சட்டத்தரணி ரவி ஜெயவர்தன புதிதாக நியமிக்கப்படுகின்றார். இந்த நியமனங்கள் வருங்காலத்தில் இன்னும் அதிகரிக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளரான சரத் பொன்சேகா இம்முறை போட்டியிட இருப்பதன் காரணமாக அவர் வெளியேற்றப்பட்டு சஜித் பிரேமதாச தன்னுடைய நிகழ்ச்சி நிரல் திட்டத்தை முழுமையாக மாற்றியிருக்கின்றார். இதேவேளையிலே இப்பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக தலைவராக அண்மையில் இம்தியார் பாக்கீர் மாக்காரை நியமித்திருந்தார். பல்வேறு பட்டோரும் இப்பொழுது கட்சி மாறி வருவதன் காரணமாக அவதானித்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது மனோ கணேசன் எனக்கு நேற்றைய நாளில் நான் இந்த செய்திகளின் வாயிலாக கேட்ட கேள்விக்கு ஒரு தனிப்பட்ட பதிலோடை வழங்கியிருந்தார். குறிப்பாக தங்களுடைய கட்சி சிறு பிள்ளை வேளாண்மை செய்யும் கட்சி கிடையாது, எனவே தாங்கள் ஐக்கிய மக்கள் சக்தி என்ற கூட்டணியோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் தங்களது தேர்தல் வெற்றியின் மூலமாக எதிர்காலத்தில் தாங்கள் செய்ய போகின்ற திட்டங்கள் இத்தனை காலமும் அடைந்த திட்டங்களின் அறுவடையாக இருக்கும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளையில் ரத்தினபுரி கஹவத்தையில் இன்றைய நாளில் தங்களுடைய தமிழ் முற்போக்கு கூட்டணியின் கூட்டம் ஒன்று இடம்பெற்ற வேளையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரான சஜித் பிரேமதாசும் அதில் கலந்து கொண்டார் என்ற அடிப்படையில் தங்களது கூட்டணி உறுதியானது. ஆனால் தாங்கள் வருகின்ற இரண்டாம் தேதி எடுக்கப் போகின்ற நடவடிக்கைகள் மற்றும் பொதுவாக மலையக மக்களின் நன்மைகள் குறித்தும் மலையகத்திலிருந்து கொழும்பு போன்ற நகர் பகுதிகளுக்கு வந்து தங்கியிருக்கின்ற மக்களின் நலன் குறித்தும் எடுக்கப் போகின்ற கேள்விகள் மற்றும் அவர்களுக்கு வழங்கப்பட போகின்ற வாக்குறுதிகளின் அடிப்படையில் தங்களது உறுதி தீர்மானம் இறுதியாக எடுக்கப்படும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இப்படி இருக்கும்போது இன்று இன்னும் ஒரு முக்கியமான விடயம் வெளியாகி இருந்தது. குறிப்பாக அரசாங்க தரப்பில் நாற்பத்தி எட்டு பேர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இதில் இன்றைய நாளில் காலையில் இடம்பெற்ற ஒரு கூட்டம் ஒன்றின் போது தெரிவிக்கப்பட்ட முக்கியமான விடயமாக குறிப்பாக மஹிந்தானந்த அலுத்கமகே அங்கே தங்களுடைய நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று குறிப்பிடப்பட்டதாக தெரிகிறது. மஹிந்தானந்த அலுத்கமகே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவானவர் என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் கொழும்பில் பல்வேறு இடங்களில் அரசாங்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டங்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியே வந்து சுயாதீனமாக செயற்பட்டுக் கொண்டிருப்போர் மத்தியில் சில கூட்டங்கள் இடம்பெற்று இதில் பல்வேறு விடயங்கள் இப்பொழுது பேசப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதிலே ரணில் விக்ரமசிங்கவின் இல்லத்துக்கு அருகே இடம்பெற்ற ஒரு விருந்தகம் ஒன்றிலே முப்பது அரசாங்க தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பன்னிப்பட்டிய தலவத்தகோட பிரதேசத்தில் இன்னும் ஒரு இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சையாக போட்டியிடுகின்ற வேளையில் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கலாமா வெளிப்படையாக, இல்லாவிட்டால் நாடாளுமன்ற தேர்தல் என்று வரும்போது அவ்வாறு தாங்கள் உரையாடக்கூடிய வாய்ப்பு இருக்குமா என்ற கேள்விகளை அவர்கள் முன்வைத்திருப்பதாகவும் பல்வேறு கேள்விகளை இப்பொழுது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் அவர்கள் தனிப்பட்ட முறையில் கேட்டிருப்பதாகவும் அதற்கான இணக்கம் தெரிவிக்கப்பட்டால் பேரம் பேசுகின்ற அடிப்படையில் இந்த ஆதரவு தளம் மாறலாம் என்று சொல்லி இங்கே கருதப்படுகிறது. இதுல இப்பொழுது பசில் ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச ஆகியோருக்கு மஹிந்த மூலமாக வழங்கப்படுகின்ற ஒரு பொறுப்பு இவ்வாறு கட்சி மாற இருப்பவர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு ஒரு தற்காலிக நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் மொட்டு கட்சி சார்பாக ஒருவர் நிறுத்தப்பட்டால் யாரும் கட்சி மாற மாட்டார்கள் என்ற ஆலோசனை நாமல் ராஜபக்ச மூலமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு சொல்லப்பட்டிருப்பதாகவும் அதற்கு அவர் பெருமளவில் விருப்பம் தெரிவிக்கவில்லை என்று கருதப்படுகிறது. தம்மிக்க பெர்ரா இப்பொழுது சுயேட்சையாக போட்டியிடுகின்ற முடிவை எடுத்துக்கொண்டால் இனி வருகின்ற இந்த முயற்சிகளில் மாற்றங்கள் வருமா என்ற கேள்வி இப்பொழுது கொழும்பு பக்கம் இருக்கின்ற பிரதானமான, இல்லாவிட்டால் தெற்கு பக்கம் இருக்கின்ற பிரதானமான கேள்வியாக இருக்கும். எனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அதிக வாக்குகள் இங்கே கிடைக்கும் என்று சொல்லி கருதப்படுகின்ற வேளையில் இப்போது இருக்கின்ற நடைமுறைகள் எவ்வாறு மாற்றமடைய போகிறது, அதுபோல பல்வேறு கேள்விகள் இவ்வாறு எழுப்பப்பட போகின்றன என்று சொல்லி தெரிகிறது.
இந்த வேளையில் இன்னொரு பக்கம் இருக்கின்ற மிக முக்கியமான விடயத்தில் இந்த நீதிமன்ற உத்தரவை அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதாக இல்லை, அரசாங்கம் நீதிமன்ற உத்தரவுகளை புறக்கணிக்கிறது என்ற கேள்விகள் எழுகின்ற வேளையில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதி நாடாளுமன்றத்திடம் மிக முக்கியமான வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்திருக்கிறது. உயர்நீதிமன்ற உத்தரவுகள் அதுபோல உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை வேறு எந்த ஒரு கட்டமைப்பினாலும் மாற்றியமைக்க முடியாது என்பதுதான் இலங்கையின் முடிந்த சட்டம். எனவே நீதிமன்றங்களால் அளிக்கப்படும் தீர்ப்புகளுக்கு ஜனாதிபதியின் நாடாளுமன்றமும் மதிப்பளித்து செயற்பட வேண்டியது அவசியம். சட்ட ஆட்சி மற்றும் நீதிமன்ற சுயாதீனத்துவம் என்பவற்றை உறுதி செய்து கொள்வதற்கு இது இன்றியமையாததாகும். அந்த செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் என்பது அப்போதுதான் தீர்மானிக்கப்படும் என்று சொல்லி இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனநாயகம் புறந்தள்ளப்படுவதற்கு ஏதுவாக ஜனாதிபதியும் சபாநாயகரும் நாடாளுமன்றமும் தவறான வழிமுறைகளை பின்பற்றக்கூடாது என்று எச்சரிக்கை பிறப்பித்திருப்பது முக்கியமானது. குறிப்பாக நான் நேற்று ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன். நேற்றைய நாளில் நாடாளுமன்றத்திலேயே உரையாற்றிய பிரதமர் தினேஷ் குணவர்தன இந்த தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மாதிபராக கடமையாற்றுவதற்கு இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு எந்த விதமான சட்ட வலுவும் கிடையாது என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். இதற்கு அனுரகுமார திசாநாயக்க அங்கே வைத்து பகிரங்க சவால் ஒன்று விடுத்திருந்தார். இதை நாடாளுமன்றத்துக்குள்ளே நீங்கள் சிறப்புரிமைக்கான விடயமாக வைத்து உரையாற்ற முடியாது, நாடாளுமன்றத்துக்கு வெளியே வந்து சொல்லுங்கள், நாங்கள் இதன் உண்மையை தன்மையை நம்புகிறோம். அதுபோல முடிந்தால் நேற்றைய நாளில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு வந்த ஒரு நாள் ஒன்றை திகதி குறிப்பிட்டு தேசபந்து தென்னக்கோனை உத்தியோகபூர்வமாக போலீஸ் மாதிபர் என்று குறிப்பிட்டு தன்னுடைய பதவி முத்திரையோடு கடிதம் ஒன்றை, உத்தியோகபூர்வமான ஆவண கடிதம் ஒன்றை அனுப்புமாறு அவர் கேட்டிருந்தார். இந்த சவால் விடுக்கப்பட்ட விடயம் உண்மையில் சட்டவிரோதமானது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை இவர்கள் சரியான முறையில் கடைபிடிக்கின்றார்கள் இல்லை என்பதுதான் சட்டத்தரணிகள் சங்கம் இப்பொழுது விடுத்திருக்கின்ற மிக முக்கியமான விடயம். எனவே அரசியலமைப்பு பேரவையின் ஒப்புதலோடு ஜனாதிபதியினால் மேற்கொள்ளப்படும் நியமனங்களை கேள்விக்குட்படுத்துகின்ற அதிகாரம் உயர்நீதிமன்றத்துக்கு இல்லை என்று வெளியிடப்படுகின்ற கருத்து முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று சட்டத்தரணிகள் சங்கம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இப்போது பல்வேறுபட்டோரும் பிரதமரின் கூற்றினால் குழம்பி இருந்தால் இதுதான் தெளிவான ஒரு முடிவு. ஜனாதிபதியினால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டமை, ஜனாதிபதியினால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டமை உள்ளிட்ட சந்தர்ப்பங்களில் உயர்நீதிமன்றத்தின் அதிகாரங்கள் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றன என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டி உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை வேறு எந்த ஒரு கட்டமைப்பினாலும் மாற்றியமைக்க முடியாது. நீதிமன்றங்களின் தீர்ப்புகளை மீறுவதற்கான அதிகாரம் பிரதமருக்கோ அல்லது சபாநாயகருக்கோ இல்லை. நீதிமன்றங்களால் அளிக்கப்படும் தீர்ப்புகளுக்கு ஜனாதிபதியும் நாடாளுமன்றமும் மதிப்பளித்து செயற்படுவது சட்ட ஆட்சி மற்றும் நீதிமன்ற சுயாதீனத்துவம் ஆகியவற்றை உறுதிப்படுத்துவதற்கு இன்றியமையாதது என்று வலியுறுத்தப்பட்டு இந்த கடிதம் வழங்கப்பட்டிருப்பது நிச்சயமாக அரசாங்கத்துக்கு இன்னும் ஒரு தடவை நீதிமன்றத்தினால் வழங்கப்படுகின்ற, இல்லாவிட்டால் நீதி கட்டமைப்பினால் வழங்கப்படுகின்ற கடுமையான சாட்டி அடியாக அமைந்திருக்கிறது என்பது உறுதி. இது நிச்சயமாக தேர்தலிலும் மக்கள் மத்தியில், குறிப்பாக நீதியையும் சமத்துவத்தையும் சட்ட ஆட்சியையும் மதிக்கின்ற மக்கள் மத்தியில் அரசாங்கத்துக்கு இருக்கின்ற பெரிய ஒரு மதிப்பை குறைக்கக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. இனியாவது ஜனாதிபதி, அவரும் ஒரு சட்ட வல்லுநர், அவர் இதை உணர்ந்து செயற்படுவார். அதுபோல நாடாளுமன்றம் சபாநாயகரும் இதை உணர்ந்து சரியான முறையில் கொண்டு செல்வார்கள் என்று நாங்கள் நம்பியிருக்கிறோம். அவதானித்திருப்போம். இந்த செய்திகளின் இனி வரப்போன்ற பிரதிபலிப்புகள் எவ்வாறு இருக்கும், தொடர்ந்து வருகின்ற நாட்களில் இந்த நடைமுறைகள் எவ்வாறு கடைபிடிக்கப்படும் என்பதை தொடர்ந்து பார்த்திருப்போம். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கட்டுப்பணம் செலுத்துதல் இனி நாளை ஞாயிற்றுக்கிழமை, அது முடிந்து திங்கட்கிழமையிலிருந்து மறுபடி பரபரப்பாக இடம்பெறும். இனி போட்டி போடுவோர் என்று தங்களை வெளிப்படுத்திக் கொள்வோர், ஆதரவு எதிர்ப்பு என்று இங்கே கொண்டு வருவோர், அதுபோல இனி மக்களின் ஆதரவு தளநிலை எவ்வாறு இருக்கிறது போன்ற கருத்து கணிப்புகள் போன்ற விடயங்களும் இனி வெளிவரும். அவற்றிலும் கவனம் செலுத்துவோம். மீண்டும் சந்திப்போம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன்.